நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, ஒரு சூப்பரான ஒரு குட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை tnstc இருந்து அபிஷியலா எட்டு மண்டலமா ஒட்டுமொத்தமாக மூவாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நாலு காலி பணியிடங்கள் ஓட்டுநருக்கும் சரி நடத்துனருக்கும் சரி அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க நண்பர்களே. இன்னையில இருந்து சரியாக இன்னையில இருந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து டைம் கொடுத்திருக்காங்க. சரியாக ஒரு மாத காலம் நம்மளுக்கு டைம் இருக்குது. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதோடைய முழு அப்டேட்டை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப் எல்லாம் ஜாயின் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறத tnstc இருந்து வந்திருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வ அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் போக்குவரத்து துறையிலிருந்து நமது தமிழ்நாட்டிலிருந்து சென்னை லொகேஷன்ல இருந்து தான் அபிஷியல் நோட்டிபிகேஷன் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக எட்டு போக்குவரத்து கழகங்கள் வந்து பாத்தீங்கன்னா கலந்து தனித்தனியா பிரிக்கிறாங்க. அதுல நம்ம பார்க்க போற முதல் இது வந்து பாத்தீங்கன்னா சென்னை லொகேஷன் வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சென்னை வந்து இது மாநகர போக்குவரத்து கழகம், அரசு விரைவு போக்குவரத்து கழகத்துல சென்னை லொகேஷன் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி அரசு போக்குவரத்து கழகத்துல விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் கொடுத்திருக்காங்க. அரசு போக்குவரத்து கழகத்துல கும்பகோணம் டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. அரசு போக்குவரத்து கழகத்துல சேலம் டிஸ்ட்ரிக்ட் கொடுத்திருக்காங்க. அரசு போக்குவரத்து கழகத்திலே கோவை கொடுத்திருக்காங்க. அரசு போக்குவரத்து கழகத்திலே மதுரை டிஸ்ட்ரிக்ட் கொடுத்திருக்காங்க. அரசு போக்குவரத்து கழகத்திலே திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட். இந்த எட்டு போக்குவரத்து கழகங்களின் பெயர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. என்ன போஸ்டிங் பாத்தீங்கன்னா அபிஷியல் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் தான், அதாவது டிரைவர் அண்ட் கண்டக்டர். இந்த இரண்டு போஸ்டிங் தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. எட்டு போக்குவரத்து கழகங்கள இருபத்தஞ்சு மண்டலங்களா வந்து பிரிச்சு தான் வந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணி வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பணியிடங்கள் ஒட்டுமொத்த பணியிடங்கன்னா மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா மாநகர போக்குவரத்து கழகத்துல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தி நாலு, இது வந்து சென்னை லொகேஷன். அடுத்து அரசு போக்குவரத்து கழகத்துல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா சென்னைக்கு மட்டும் வந்து முன்னூத்தி பதினெட்டு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க.
இப்போ மண்டல வாரியா வந்து பாத்தீங்கன்னா பிரிக்க போறாங்க. இதுல விழுப்புரம் மண்டலத்துல வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து எண்பத்தி எட்டு காலி பணியிடங்கள், வேலூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஐம்பது காலி பணியிடங்கள், காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் நூத்தி ஆறு காலி பணியிடங்கள், கடலூர் டிஸ்ட்ரிக்ட் நாற்பத்தி ஒரு காலி பணியிடங்கள், திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் முப்பத்தி ஏழு காலி பணியிடங்கள். கும்பகோணம் மண்டலத்துல வந்து பாத்தீங்கன்னா கும்பகோணம் டிஸ்ட்ரிக்ட் நூத்தி ஒரு காலி பணியிடங்கள், நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட் நூத்தி முப்பத்தி ஆறு காலி பணியிடங்கள், திருச்சி டிஸ்ட்ரிக்ட் நூத்தி எழுபத்தி ஆறு காலி பணியிடங்கள், காரைக்குடி டிஸ்ட்ரிக்ட் நூத்தி எண்பத்தி அஞ்சு காலி பணியிடங்கள், புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் வந்து நூத்தி பத்து காலி பணியிடங்கள், கரூர் டிஸ்ட்ரிக்ட் நாற்பத்தி எட்டு காலி பணியிடங்கள். இந்த கும்பகோணம் மண்டலத்துல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. சேலம் மண்டலத்துல சேலம் டிஸ்ட்ரிக்ட் முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு, தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் நூத்தி நாலு, ஒட்டுமொத்தமாக நானூத்தி எண்பத்தி ஆறு காலி பணியிடங்கள் சேலம் மண்டலத்துல அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அடுத்து கோவை மண்டலத்துல பாத்தீங்கன்னா கோவை டிஸ்ட்ரிக்ட்ல வந்து நூறு காலி பணியிடங்கள், ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல நூத்தி பத்தொன்பது காலி பணியிடங்கள், ஊட்டி டிஸ்ட்ரிக்ட்ல அறுபத்தி ஏழு காலி பணியிடங்கள், திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஐம்பத்தி எட்டு காலி பணியிடங்கள், ஒட்டுமொத்தமாக முன்னூத்தி நாற்பத்தி நாலு காலி பணியிடங்கள் கோவை மண்டலத்துல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து ஏழாவது மண்டலம் மதுரை மண்டலம். இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா மதுரை டிஸ்ட்ரிக்ட்ல நூத்தி தொண்ணூறு காலி பணியிடங்கள், திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல எண்பது காலி பணியிடங்கள், விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல எழுபத்தி ரெண்டு காலி பணியிடங்கள், ஒட்டுமொத்தமாக முன்னூத்தி இருபத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் மதுரை மண்டலத்துல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்தது திருநெல்வேலி மண்டலத்துல பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல நூத்தி முப்பத்தி ஒன்பது காலி பணியிடங்கள், நாகர்கோவில் டிஸ்ட்ரிக்ட்ல நூத்தி இருபத்தி ஒன்பது, தூத்துக்குடியில வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி நாலு, ஒட்டு மொத்தமாக முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க நண்பர்களே. இதுல வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு வயசு வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். அதிகபட்ச வயசு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓசிகளுக்கு நாற்பது வயசுக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. பிசி, எம்பிசி, ஓசிக்குன்னா அப் டு வந்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஓ அதிலே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கு அப் டு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா டென்த் முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ பதினெட்டு வயசு வந்து பாத்தீங்கன்னா மினிமம் இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. உயரம் வந்து நூத்தி அறுபது சென்டிமீட்டர், வெயிட் வந்து பாத்தீங்கன்னா மினிமம் வந்து ஐம்பது கிலோ இருக்கணும். உடல் தகுதி வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கணும். அதுவும் மெயினா வந்து பாத்தீங்கன்னா கிளியர் ஐசைட் வந்து கண்டிப்பா பிசிக்கல் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மூ பதினெட்டு மாதங்கள் வந்து பாத்தீங்கன்னா முன் அனுபவம் இருக்கணும். அதாவது டிரைவிங்ல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பதினெட்டு மாசம் வந்து கண்டிப்பா இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த வெப்சைட்ல வந்து விண்ணப்பிக்கலாம்னா W W W dot அரசு bus dot T N dot G O V dot in. இன்னையிலிருந்து நண்பர்களே இப்பவே நீங்க வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பிக்க ஆரம்பிக்கலாம். இதுதான் அபிஷியல் வெப்சைட். இந்த அபிஷியல் வெப்சைட் லிங்க், அப்ளை பண்ற லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஐநூத்தி தொண்ணூறு ரூபா பிளஸ் எயிட்டீன் பர்சன்ட் ஜிஎஸ்டியோட ஆட் பண்ணி சொல்லியிருக்காங்க.
இதர பிரிவினருக்கு ஆயிரத்தி நூத்தி எண்பது ரூபாய் பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டியோட வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இது வந்து எந்த முறையில வந்து தேர்வு செய்யறாங்கன்னா இரண்டு முறைப்படி, ஒண்ணு எழுத்து தேர்வு, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நேர்முக தேர்வு. இந்த இரண்டின் அடிப்படையில மட்டும்தான் வந்து எடுக்கப்படுறத வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து இருபத்தி ஒன்னு சாரி இருபத்தி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாளையில இருந்து அப்படின்ற மாதிரி வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இருபத்தி ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒரு மணிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா க்ளோசிங் டேட்டா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. நண்பர்களே, மறுபடியும் சொல்றோம், மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு காலி பணியிடங்கள் எட்டு மண்டலமாக வந்து பிரிச்சு வேலை வாய்ப்பு ஓட்டுநருக்கும் நடத்துனருக்கும் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. இன்னில இருந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னில இருந்து சரியாக ஒரு மாத காலம் டைம் இருக்குது. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க கண்டிப்பா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்னென்ன எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு இப்பவே எடுத்து வச்சுக்கோங்க. சோ அது எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்லிட்டு அது ஒரு தனி வீடியோவே நம்ம சேனல்ல வரும். நீங்க அதை பார்த்து ஆன்லைன்ல அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா எழுத்து தேர்வு வந்து நடத்த போறாங்க. இந்த எழுத்து தேர்வுக்கு தேவையான tnstc மெட்டீரியல், ஓட்டுநருக்கும் நடத்துனருக்கு தேவையான மெட்டீரியல் வந்து நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிஎன்இபிக்கு ஏஇ, ஜேஏ, டிஏ, அசஸ் தனித்தனியா வந்து மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். tnpsc சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் பாட வரிகள் Tamil, maths, science, social science, current affairs தனித்தனியா நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆப்டிடியூட் டெஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சுல இருந்து முப்பது மார்க் வந்து கேட்பாங்க. அது எந்த மெட்டீரியல் நீங்க படிச்சா மட்டும் அந்த மார்க் கண்டிப்பா எடுக்கிறதுக்கான மெட்டீரியல் வந்து நாங்க ப்ரொவைட் பண்ணிடுறோம். இதே மாதிரி பேங்கிங் செக்டரா இருக்கட்டும், போஸ்ட் ஆபீஸா இருக்கட்டும், ரயில்வே துறை டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், எஸ்எஸ்சி எக்ஸாம் இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்டா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.
எட்டு போக்குவரத்து மண்டலங்களில் காலியாக உள்ள மூன்றாயிரத்து இருநூற்று எழுபத்து நான்கு ஓட்டுநர் நடத்துனர் பணியிடங்களுக்கு நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை உள்ளிட்ட எட்டு போக்குவரத்து மண்டலங்களில் காலியாக உள்ள மூன்றாயிரத்து இருநூற்று எழுபத்து நான்கு ஓட்டுநர் நடத்துனர் பணியிடங்களுக்கு நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை பிற்பகல் ஒரு மணி முதல் ஏப்ரல் இருபத்தி ஒன்று வரை ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓட்டுநர் நடத்துனர் பணிக்கு குறைந்தபட்ச தகுதியாக பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் எழுத்துத் தேர்வு செய்முறை மற்றும் நேர்